Friends Motors நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்னால பயனடைஞ்ச பயனாளிகளை தொடர்ந்து போய் அவங்க இடங்கள்லேயே சென்றடைஞ்சு அதை பற்றின ஒரு விழிப்புணர்வாக விவரங்களை தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு அப்படி நம்ம பார்க்க வந்திருக்க நேயர் யாருன்னா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை டவுன்லேயே இந்திரா நகரில் வசிக்கிற வாடிக்கையாளர் தான் பார்க்க வந்திருக்கோம். இவர் கொஞ்சம் ஸ்பெஷலான வாடிக்கையாளர். எப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ் என்னென்ன சலுகைகள் பண்ணுறாங்க, என்னென்ன சர்வீஸ் பண்ணுறாங்களோ எல்லாத்தையுமே முழுமையாக பயனடைஞ்ச ஒரு வாடிக்கையாளர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க அவர்கிட்டயே பேசி அவர் பற்றின விவரங்கள், அவர் எப்படி பலனடைஞ்சாருன்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கண்ணே.
வணக்கம் சார், நான் என் பேர் ஜீவானந்தன். ஃப்ரெண்ட்ஸ் விளம்பரத்தை பார்த்தேன், ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்னு போட்டிருந்தாங்க. அந்த விளம்பரத்தை போகிறோம், ஆஃபீஸ் போய் கேட்டு விவரம் கேட்டேன். அப்போ கேட்கும்போது எங்களுக்கு எஸ் கோட்டாவில் உங்களுக்கு கொடுக்குறாங்க 2.5 லட்சம் ரூபா மானியம்னு சொன்னாங்க. ஆனால் சரிங்க, எல்லாம் கேட்டேன். போய் கேட்டு அப்போ ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் சார் எல்லா அதிகாரிகள் எல்லா ஆஃபீஸர்ஸ் பேர் அந்த எனக்கு எல்லா தாட்கோல்லேருந்து எல்லா மானியமும் செஞ்சு எனக்கு கொடுத்தாங்க. அந்த என் மக பேரில் தான் வண்டி எடுத்தேன் நாங்கள் வந்து.
சூப்பர்ண்ணா. அதுதான் மெயினாக கேட்கணும்னு நினச்சேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்லாம் நான் நிறையா போய் பார்த்துருக்கோம்.
ஆமாம், பாருங்க.
மானியத்தில் வாகனம் எடுத்திருப்பாங்க, ஓட்டியிருப்பாங்க.
ஆமாம்
நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக நான் சொன்னதுக்கு ஆரம்பத்திலே சொன்னதுக்கான காரணம் அதுதான். உங்களோட மகளுடைய பேரில் வந்து நீங்கள் மானியம் வண்டி எடுத்திருக்கீங்க மானியத்தில்.
ஆமாம் சார்.
அதை பற்றின விவரங்கள் சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸாக ஒரு விளம்பரம் மூலமாக உள்ளே போய் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
வாகனம் எடுக்கணும்னு மக பேரில் வாகனம் எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அந்த ஐடியா யார் கொடுத்தா? நீங்கள் அவங்கள எப்படி அணுகுனீங்க?
என் மகன் லைசன்ஸ் எல்லாமே எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த வச்சுருந்தாங்க.
சூப்பர்.
அப்போ பார்த்தேன் எல்லாம் சீனியர் பேப்பர், ஃபார்மாலிட்டி பேப்பர் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அப்போ பார்த்தேன் எங்களுக்கு அந்த டிக்கில் போய் கேட்டேன். இப்போ விவரம் தம்பி எனக்கு 2.5 லட்சம் மானியம் ஆகுது, உங்கள் பையன் எல்லாம் பேப்பர் எல்லாம் கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்களுக்கு பிரின்ஸ் மோட்டார் மேலே எங்களுக்கு எல்லா சலுகையும் செஞ்சு கொடுத்தாங்க எங்களுக்கு.
இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு யார் கொடுத்தா? ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ் மூலமாக போன பிறகு தானே உங்களுக்கு இப்படி ஒரு மானியம்னு ஒன்று இருக்குன்றது தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவத்தை சொல்லுங்கள்.
எனக்கு பிரின்ஸ் மோட்டார் கம்பெனியில் போய் கேட்டது விவரம் சொன்னாங்க அவங்க இங்கேருந்து எங்களுக்கு. அப்போ எடுத்து எங்களுக்கு மீடியா வர வண்டி தேவைப்படுச்சு. எங்கள் அவ்வளோ பிரின்ஸ் மோட்டாரை வச்சு நாங்கள் பல சலுகை நாங்கள் அடைஞ்சிருக்கோம். ஆமாம்,
இப்போ வாகனம் வந்து நீங்கள் என்ன வாகனம் எடுத்திருக்கீங்க?
Mini Supro, mini Supro
okay, super. மகேந்திராவில் mini Supro எடுத்திருக்கீங்க.
Mahindra mini
எவ்வளோ வந்தது மானியம்? எவ்வளோ உங்களுக்கு கிடச்சது?
2.5 லட்ச ரூபா.
2.5 லட்ச ரூபா மானியம் வந்திருக்கு.
2.5 லட்ச ரூபா. ஆமாம் சார். எங்களுக்கு வசதியாக சலுகை ஈஸியாக இருக்குது எங்களுக்கு வண்டி இருக்க வண்டி. நான் அவங்க அந்த மோட்டார் பிரின்ஸ் மோட்டார் வச்சு எங்களை பல சலுகை அடைஞ்சிருக்கோம் நாங்கள். அந்த ரொம்ப அவங்களுக்கு ஆஃபீஸர் நன்றி சொல்லணும் நாங்கள் வந்து.
சூப்பர். அதான் பல சலுகைகள்னு சொல்கிறப்ப மொதல் உங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் மீன் வியாபாரம் பண்ணேன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு மெயினாக வந்து ட்ரெக்குன்றது இந்த மாதிரி ஒரு வாகனம் கண்டிப்பாக தேவைப்படும். போய் மீன் ஏற்றி இறக்குன்றப்போ அப்படி ஒரு வாகனமும் கிடைச்சி அதான் மானியத்தில் உங்களுக்கு சிறந்த முறையில் உங்கள் மகள் பேரில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ். அது முக்கியமான விஷயம். அடுத்து அவங்களோட அடுத்த சேவையான இன்சூரன்ஸும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்லேயே போட்டு அதுலேயும் பலன் அடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம், பிரின்ஸ் மோட்டரே போட்டிருக்காங்க. ஆமாம்.
அதை பற்றின விவரத்தை சொல்லுங்கள்.
இதுக்கு இடை சின்ன வண்டியில் சின்ன விபத்து லேசாக தட்டிடுச்சு, மாடு போய் கொடுக்கும் மோசமாக தட்டிடுச்சு. அது பிரின்ஸ் மோட்டார் கம்பெனியில் அதை எல்லாத்தையுமே எடுத்து இன்சூரன்ஸ் பண்ணி கிளைம் பண்ணி அவங்க எல்லாமே கொடுத்துட்டாங்க. வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல என்று உடனே செஞ்சு கொடுத்தாங்க அந்த வேலையை. இப்போ கேட்ப உடனே
சூப்பர். அதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் வாகனம் விபத்தானோன்னா எப்படி அவங்கள அணுகுனீங்க? அவங்க எப்படி ஈஸியாக அவங்கள கான்டாக்ட் பண்ண முடிஞ்சதா?
நாங்கள்
உங்களுக்கு வேலையை சுலபமாக்கி கொடுத்தாங்களா?
வந்தாங்க, போட்டோ எடுத்தாங்க. போட்டோ எடுத்து ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் க்ளைம் பண்ணி அவங்களே கொண்டு போய் க்ளைம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்லேருந்து
சூப்பர். சம்பவ இடத்துக்கு அவங்களே வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க.
ஓ, வந்து ஃபோட்டோ எடுத்து
போட்டோ எடுத்து எல்லாம் எடுத்து எல்லாம் பண்ணி அதை செஞ்சு கொடுத்துட்டாங்க வண்டியை.
உங்களுக்கு முழுமையாக வாகனத்துக்குரிய விபத்துக்கு எவ்வளோ செலவாச்சோ எல்லாமே முழுமையாக அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க.
முழுமையாக செஞ்சு எல்லா செலவையும் 50,000 செலவு செஞ்சு 50,000 செஞ்சு கொடுத்து அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க வந்து.
சூப்பர் சூப்பர்.
ஆமாம், எங்களுக்கு எந்த செலவும் இல்லை.
உங்களுக்கு எந்த செலவும் வைக்கல. சூப்பர். மானியத்தில் வாகனம் வாங்கியிருக்கீங்க. இதை பற்றி உங்களோட சக நண்பர்கள், நீங்கள் வாகனம் ஓட்டும் போது உங்கள் கூட இருக்க நண்பர்கள்ட்டலாம் சொன்னீங்களா? இதை பற்றின ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துனீங்களா?
எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன் நான் வந்து. எங்கள் இந்த வண்டி எப்படி எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. நானும் இப்போ ரெண்டு பேர் பழக்க வழக்கம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாம் தெரிஞ்சு சொன்னேன், பரவாயில்ல வண்டி நல்லா இருக்குது, நல்லா மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. இன்னும் இது வரைக்கும் நல்லா 21, 23 கிலோமீட்டர் கொடுக்குது ஒரு லிட்டருக்கு வந்து. நல்ல பயன் எங்களுக்கு.
முதல்ல ஒரு வாகனம் எடுக்கணும்னு நம்ம முதல் ஸ்டெப் எடுக்கும் போதே நமக்கு ஒரு குழப்படி இருக்கும். எந்த வாகனம் எடுக்கணும், எப்படி போய் எடுக்கணும், எங்கே போய் வாங்கணுன்ற ஒரு குழப்படிகள் வரும். அதுவும் மானியத்தில் போய் எடுக்கணுன்றப்போ அதுக்கு ஆவணங்கள் எப்படி ரெடி பண்ணணும், அது யாரை போய் அணுகணும், எப்படி அதுக்குரிய ப்ராசஸ் என்னன்ற ஒரு பெரிய குழப்பங்கள் இருக்கும். நம்ம ஒரு சாமானிய மக்கள் வியப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது
ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் கம்பெனிக்கு.
சூப்பர்ண்ணா. அதான் வெறும் ஒரு மாசத்துல 1.5 மாசத்துல உங்களுக்கு வாகனமே கைக்கு வந்துருச்சு மானியத்தோட அப்படின்றப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
உங்க வேற யாரையும் நீங்க ரெஃபர் பண்ணியிருக்கீங்களா? உங்க கூட இருக்க நண்பர்கள் யாரையும் இந்த மாதிரி வாகனம் வாங்கலாம்?
அறிமுகப்படுத்த அவங்களே ஓட்டி பார்த்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் ஓட்டி பார்த்துருக்காங்க, நல்லா இருக்குது, பரவாயில்ல, 1.5 லட்சம் தள்ளி மானியம் கூடி கொடுக்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் வாங்கி கொடுக்க சலுகை பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது பண்ணிட்டாங்க வந்து. பரவாயில்ல, அவங்களால வந்து ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்லாம் பல நன்மைகளை நாங்கள் அடைஞ்சிருக்கோம் வந்து.
சூப்பர்ண்ணா. இப்போ இன்சூரன்ஸ்லையும் நீங்கள் பலனடைஞ்சிருக்கீங்க.
ஆமாம்
இப்போ தொடர்ந்து நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்லேயே போடுவீங்களா?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் போட்டிருக்கேன் வந்து ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களை தமிழ்நாடு உலகம் முழுவதும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸில் நீங்கள் பலனடைஞ்சீங்க, இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லையும் பலனடைஞ்சிருக்கீங்க, வாகனமும் மானிய விலையில் வாங்கியிருக்கீங்கன்றது உங்களை சுற்றி உள்ள மக்களுக்கு தெரியும்.
சரி,
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்பிக்கை தரும் மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸோட சேவை இருக்குது, இதே மாதிரி மானிய விலையில் வாகனம் அவங்க வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க, இன்சூரன்ஸ் சேவையும் சிறந்த முறையில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கு வீடியோ பார்க்குற மக்களுக்கு இந்த மாதிரி அவங்களும் முன்னிப்பாக வரணும், வண்டி எடுக்கணும், அவங்க வந்து சலுகை பலன் அடையணும். அவங்க வந்து இந்த மாதிரி கஸ்டமர் அவங்களும் பலன் அடையணும். ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரில் உடனே செஞ்சு கொடுத்துறாங்க, செஞ்சு தராங்க. அதே என்னுடைய அவங்கள்ட்ட பலன் பெற்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து
பார்த்தோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ்னால வெறும் இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க உங்களுக்கு வாகனம் எடுக்கணும்னா அதுக்கு எந்த முறையில் உங்களுக்கு சிறந்த முறையில் எப்படி பண்ணலாம், வாகனம் எடுக்கிறதுக்கு மானியம் மூலமாக நீங்கள் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்களா, அப்படி எடுக்க முன்னாடி உங்கள் குடும்பத்தில் யார் பேரில் நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு அந்த வாகனத்தோட மானியம் வந்து எலிஜிபிள் ஆவீங்கன்ற விஷயம்லாம் அவங்களே உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுத்து உங்களுக்கு சிறந்த முறையில் மானியத்திலையும் வாகனம் எடுக்கவும் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு இன்சூரன்ஸும் போட்டு அதில் எதுவும் விபத்து எதுவும் ஏற்பட்டாலும் அதில் அதுக்கு உங்களுக்கு இது சிறந்த முறையில் கிளைம் செட்டில்மெண்ட் பண்ணுறதுலேருந்து முழு சேவையுமே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ் சிறந்த முறையில் தமிழ்நாடு முழுவதும் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸோட சேவைகளை தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.